வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் வாலாஜாபேட்டை நகர கழகத்தின் சார்பாக இன்று கழக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தலைமை டபிள்யூ எஸ் மணி அவர்கள். வரவேற்புரை வாலாஜா நகர கழக செயலாளர் டபிள்யூ ஜி மோகன் எக்ஸ் எம்சி அவர்கள். வரவேற்பு முன்னிலை வகித்தவர்கள் மூர்த்தி, ஆறுமுகம், நாராயணன், முகமது ரபி மற்றும் இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேருரை நிகழ்த்தியவர் மாவட்ட கழக செயலாளர் திருப்பத்தூர் மாவட்டம் முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி அவர்கள். ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அமோக வெற்றி பெற்று ஐயா புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதல்வராக தமிழ்நாட்டுக்கு சிறப்பாக சேவை செய்ய அமர வேண்டும். அதற்கு.
I think he's enjoyed a big Australia Day.